அறிவலை நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவானிகா, பாரதி அகாடமியிலிருந்து. இந்த பூமியில மனிதனோட காலடிப்படாத ஒரே இடம் எதுன்னு கேட்டா இந்த இடத்த சொல்லலாம். பூமியை தாண்டி நிலவுல கூட போய் கால் வச்சாச்சு. ஆனா பூமியில இருக்கிற இந்த இடத்துல மட்டும் ஏன் முழுமையா ஆராய முடியல? அங்க போறவங்களாம் என்ன ஆனாங்க? அப்படி அங்க என்ன மர்மம் இருக்குன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம். நாம பார்க்க போற இடம் தான் மனிதன் நெருங்க முடியாத ஒரே இடமான மரியானா ஆழ்கடல், அதாவது மரியானா ட்ரென்ச். விண்வெளி பயணத்தை விடவும் மிகவும் கடினமானது இந்த ஆழ்கடல் பயணம்தான். இந்த மரியானா அகழி ஹவாய் மற்றும் பிலிப்பைன்ஸுக்கு இடையில குவாம் என்ற சிறிய தீவுக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கு. இந்த மரியானா அகழி தான் பூமியில இருக்கிற கடலோட மிகவும் ஆழமான பகுதின்னு சொல்றாங்க. இதுவரைக்கும் மனிதனால கண்டுபிடிக்க முடியாத பல மர்மங்கள் இந்த ஆழ்கடலோட அகழியில தான் ஒளிஞ்சிருக்கு. கண்ணுக்கு தென்படாத பல ரகசியங்களை இந்த ஆழ்கடல் மறைச்சு வச்சிருக்குன்னு சொல்றாங்க. பூமியோட ஆழ்கடலை இன்னும் முழுமையா ஆராய்ச்சி செய்யாததுக்கு முக்கிய காரணம் கடலோட ஆழ்கடலுக்குள்ள நம்ம கீழே போக போக நீரோட எடை அதிகரிக்குது.
அழுத்தம்தான்.
இயல்பா இருக்கிற கடல் அழுத்தத்தை விட மரியானா அகழியோட அழுத்தம் ஆயிரம் மடங்கு அதிகமா இருக்குன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. சுவாச கருவியோட உதவியோட மனிதன் ஆயிரம் அடி வரை மட்டும்தான் பயணிக்க முடியும். மனிதனால ரொம்ப நேரம் கடலோட ஆழத்துல இருக்க முடியாது. மரியானா அகழியில இருக்கிற சேலஞ்சர் மடு என்ற பள்ளம் தான் பசிபிக் கடல்ல இருக்கிற மிகவும் ஆழமான பகுதி. இந்த பகுதியை மரியானா நீர்வெறி பள்ளம்னு சொல்றாங்க. நம்ம பூமியில மனிதர்களாகிய நாம தாவரங்கள், பறவைகள், மீன்கள், விலங்குகள் என எல்லாம் இருக்கு. இது மாதிரி இல்ல, இன்னும் இதை விட அதிகமா உயிரினங்கள் இந்த பெருங்கடலுக்குள்ள இருக்கு. உலகத்திலேயே ஆழமான பகுதியான இந்த மரியானா அகழி எப்படி இருக்கும்னா தேய்பிறை நிலவு வடிவத்துல இருக்கும். இதை எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது டு எழுபத்தஞ்சுல ஒரு டீம் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுதான் மரியானா ட்ரென்ச். இந்த டீம் நாலாயிரத்தி எழுநூறுக்கும் புதிய உயிரினங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த அகழி கிட்டத்தட்ட இமயமலையை விட பெரியதாம். அப்படிப்பட்ட மரியானா பள்ளம் எப்படி வந்தது? சுருக்கமா சொல்லணும்னா ஐபிஎம்னு அழைக்கப்படுற மரியானா நிலத்தகடுகளால உண்டானது. பல மில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி பசிபிக் நிலத்தகடும் சிறிய மரியானா நிலத்தகடும் ஒன்னோடு ஒன்று மோதினதுனால இந்த பள்ளம் உருவானது. இது நூத்தி ஐம்பது மில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி.
உருவானது.
ரெண்டாயிரத்தி பதினேழுல இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூறு அடி ஆழத்துல ஸ்னெயில் ஃபிஷ்னு ஒரு உயிரினத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆம்பிபாட், இது ஒரு விதமான உயிரினம். இந்த உயிரினத்திலிருந்து ஒரு திரவம் வெளிவருது. அதுல இருந்து ட்ரக்ஸ், பிளாஸ்டிக்ஸ், காஸ்மெட்டிக்ஸ் இது எல்லாத்தையும் இந்த உயிரினத்தை வச்சு உருவாக்க முடியுமா? அடுத்ததா டம்போ ஆக்டோபஸ். இது ரொம்ப பெருசா இருக்கும். இது மாதிரி ஒரு உயிரினத்தை நம்ம வாழ்க்கையில பார்த்திருக்கவே முடியாது.
ரொம்ப ரேரா இருக்கிற மால்டன் சல்ஃபருங்கிறது இப்போ மரியானா அகழியில இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எப்படியாவது எடுக்கணும்னு பல உலக நாடுகள் முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பல மர்மங்கள் நிறைஞ்சதுதான் இந்த மரியானா அகழி. இன்னும் பல மர்மங்கள் இந்த மரியானா அகழிக்குள்ள இருக்கு. அதை பத்தின ஆராய்ச்சிகள் இன்னுமே மேற்கொள்ளப்பட்டு வருது. இது மாதிரி இன்னும் பல மர்மமான ரகசியங்களை கேட்டு ரசிக்க அறிவலையோடு இணைந்திருங்கள். Until it's bye bye from Shivanika, Bharathi அகாடமியிலிருந்து. நன்றி, வணக்கம்.